இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு சடங்கு சங்க இலக்கியத்தில் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? மதுரை மாநகர்ல நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவிற்காக திருமாலிருஞ்சோலையிலிருந்து அழகப்பெருமான் வருவாரு. அவரை மதுரை மக்கள் எதிர் சேவை கொண்டு நீரடித்து வரவேற்பாங்க. இந்த காட்சி பரிபாடலான சங்க இலக்கிய பாடல்கள்ல நெய்மான் சிவிரியர் நீர்மண கோட்டினர் வெண்கிடை மிதவையர் நன்கிடை தேரினர் என்று பதிவாயிருக்கு. இந்த பாடல் என்ன சொல்லுது தெரியுமா? புதுமழை பொழிந்து வைகை நிரப்பி வரக்கூடிய நீர்ல விளையாடுவதற்காக ஆண்களும் பெண்களும் வருவாங்களாம். அவங்க தன்னோட கையில விலங்கின் தோளால் செய்யப்பட்ட பை போன்ற அமைப்புல குழாய் பதித்து நீர் நிரப்பி அடித்து விளையாடுவாங்களாம். இதுக்கு நீரொக்கி துருத்தின்னு பேரு. இந்த விளையாட்டு முறைதான் இன்னைக்கு வழிபாட்டு சடங்கு முறையா இருக்கு. அதே தொன்மை பண்பாட்டு தொடர்ச்சி இன்னைக்கும் நம்முடைய நடைமுறையில இருக்கிறது தான் நமக்கான சிறப்பு.